புகலிட கோரிக்கையாளர்கள்ல பலர் உயிரிழக்கிறது சம்பந்தமான ஒரு தகவலை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கிறது. 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு ஹோம் ஆபீஸினுடைய பாதுகாப்பின் கீழ் இருக்கக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்கள் பலர் உயிரிழக்கிறார்கள் அப்படின்ற தரவுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. Birmingham நகரத்துல இன்று காலை ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிகவும் பயங்கரமான ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. Spouse Visa தொடர்பான அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டிருக்கிற அதே வேளையில இந்த ஸ்பௌஸ் விசாக்கள்ல திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. Birmingham நகரத்துல தீவிரவாதத்திற்கு ஆதரவாக செயற்பட்டார் அல்லது சமூகத்துக்கு இடையிலான ஒரு முரண்பாட்டை விளைவித்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் செய்த குற்றம் என்ன, இவர் ஏற்படுத்திய முறுகல் என்ன அப்படின்ற விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இது வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா வழமை போலவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுவரையில 271 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை ஹோம் ஆபீஸ் வெளியிடுகிறது. புலம்பெயர்ந்து அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்கள் அவர்களுக்கான அகதி அந்தஸ்து வழங்கப்படுவதற்கு முன்னர் இறந்து போகிறது மிகவும் வருத்தகரமான ஒரு செயல் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதற்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. சொந்த நாட்டில நிறைய பிரச்சனையோட இங்க வராங்க. இங்க இருப்பவர்களுக்கு சரியான முறையிலான ஒரு அங்கீகாரம் வழங்கப்படுவதில்லை, அவர்களுடைய வழக்குகள் உடனடியாக நடத்தப்படுவதில்லை. இதன் காரணமாக பலர் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார்கள். ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி அப்படின்ற நோய்களோட இவர்கள பலர் உயிரிழந்து போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இந்த மக்களுக்கு மனித உரிமைகள் சார்பாக எப்படியான தீர்வுகளை வழங்கலாம், இவர்களுடைய எதிர்காலம், இவர்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான ஒரு உத்தரவாதத்தை பிரித்தானிய அரசாங்கம் எவ்வாறு வழங்கலாம் என்கிற பல்வேறு வகையான ஆலோசனைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த புது வருடத்தையொட்டி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் வெளிநாட்டுக்கு பயணம் போக இருக்கிறார். அவருடைய பயணம் முடிந்து அவர் மறுபடியும் இங்கிலாந்துக்கு வந்ததுக்கு பிறகு இது தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இப்போதைக்கு நிலுவையில் இருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கான முடிவுகள் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. டியாகோ கார்சியாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கை தமிழர்கள் பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தற்காலிகமாக 6 மாதங்கள் யூகேல தங்கியிருப்பதற்கும் இவர்களுடைய வழக்குகளை விசாரிப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த செயற்பாட்டையும் மிக வேகமாக நடத்தி முடிப்பதற்கான ஆலோசனைகளும் பிரித்தானிய உயர் மட்டங்கள்ல பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதுவரையில 20,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பிரித்தானியாவுக்கு புகலிடம் தேடி வந்திருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இப்போதைய காலநிலை சிக்கல் காரணமாக ஓரளவுக்கு இது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இருந்தாலும் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் மக்களை கொண்டு வருபவர்களை தேடிய பணிகளும் ஒரு பக்கம் நடந்து வருகிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. Birminghamல இருக்கிற ஸ்பார்க் ஹில் அப்படின்ற இடத்துல இன்று அதிகாலை பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. ஒரு கார் ஒன்றை வேகமாக கொண்டு வந்து ஒரு கடைக்குள் நிறுத்திவிட்டு அந்த காரை தீமூட்டி எரித்த ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது கட்டிடத்தில் இருந்த 5 பேர் உடனடியாக காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். லேண்ட் ரோவர் வகையான ஒரு வாகனம் ஒன்று இவ்வாறு தீக்கிரையாக்கப்பட்டிருப்பது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜெர்மனியில் ஒரு பொது இடத்தில் காரை கொண்டு பலரை கொலை செய்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து பிரித்தானியாவிலும் இப்படியான ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்ற எதிர்வு கூறல்கள் மற்றும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த எச்சரிக்கைகளை தொடர்ந்து Birminghamல நடந்த இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் வாகனத்தை செலுத்தி வந்தவர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. இந்த வாகனம் எதற்காக கொண்டு வரப்பட்டது, குறிப்பிட்ட கட்டிடத்திற்குள் இந்த வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டு ஏன் தீமூட்டப்பட்டது போன்ற விசாரணைகளையும் இப்போது Birmingham போலீசார் ஈடுபட்டு வராங்க. இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரித்தானியர்களுக்கு சாதகமான என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் ஹபீப் கான் அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 49 வயதான Birminghamஐ சேர்ந்த இந்த ஹபீப் கான் அப்படின்றவர் AK-47 ரக துப்பாக்கி ஒன்றை வைத்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். சவுத் போர்ட் கொலைகளை தொடர்ந்து நாடு பூராகவும் கலவரங்கள் நடந்திருந்தது. இந்த கலவரங்களின் போது குறிப்பிட்ட இந்த லீகை தாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை இவர் வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோவை 1.4 மில்லியன் பேர் பார்த்திருந்தார்கள். இந்த வீடியோ வந்த புதிதிலேயே இவர் மீது சட்ட நடவடிக்கைகள் பதியப்பட்டது. சவுத் போர்ட் நிகழ்வுகளை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரங்கள் பரவுவதற்கு இதுவும் ஒரு மிக பிரதானமான காரணியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பிட்ட வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குறிப்பிட்ட நபர் என்ன செய்திருக்கார் அப்படின்னா, ஒரு விளையாட்டு துப்பாக்கியை வைத்து இந்த வீடியோவை செய்திருப்பதாகவும் இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் இவர் பதிவிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோக்கள் இவரால் பதிவு செய்யப்படவில்லை, இவரால் பதிவேற்றப்படவில்லை அப்படின்னு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் வாதிட்டாலும் கூட இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு முறைகேடான அல்லது பொறுப்பற்றத்தனமாக இவர் நடந்து கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக ஒரு கம்யூனல் வயலன்ஸ் ஏற்படுவதற்கு இவர் மிக பிரதானமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். இப்படியான பொது வழியில அச்சுறுத்தல் விடுப்பது அப்படின்றது பிரித்தானியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் கிடையாது. அப்படின்றதுனால இவருக்கு 2 வருடங்களுக்கு மேல் சுமார் 27 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு இருக்கிற நோய் நிலைமைகள், இவருடைய உளவியல் ரீதியான பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் பேசப்பட்டாலும் கூட அந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நீதிபதி எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்றதும் இங்க மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. யூகேயினுடைய Spouse Visa பற்றி இப்போது அதிகமாக பேசப்படுகிறது. 38,700 பவுன்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஸ்பௌஸை வெளிநாட்டில் இருந்து டிபெண்டாக யூகேல வச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டம் டோரிஸ் கட்சியினரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டம் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு இப்போது 29,000 பவுண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஸ்பௌஸ் வெளிநாட்டவர்களாக இருந்தால் அவங்கள யூகேல வச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டம் விதிக்கப்பட்டது. மேக் அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரேஷன் அட்வைசரி கமிட்டியினுடைய பரிசீலனையின் கீழ் இந்த திட்டம் இருந்து கொண்டிருக்கு. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மறுபடியும் இது 38,700 ஆக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பல குடும்பங்கள் பிரிவடைந்திருப்பதாகவும் பிள்ளைகள் கிறிஸ்துமஸ் தினத்தில் தங்களுடைய பெற்றோரோடு இருக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கொன்றும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஸ்கைப் அல்லது ஆன்லைன் மூலமாக குடும்பத்தினருடன் இருக்கலாம், இப்போதைக்கு இந்த சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக மறுத்திருந்ததையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. 38,700 அல்லது 29,000 சம்பளம் இருந்தால்தான் அவர்களுக்கான துணைவரை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்றது அடிப்படை மனித உரிமைகள் சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு கேள்வியையும் ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கலாசாரங்களை அடிப்படையாக கொண்டு பலர் வெளிநாடுகளில் திருமணம் முடிக்கிறாங்க. பிரித்தானியாவில் குடியேறியவர்கள் வெளிநாடுகளில் அவர்களுடைய சொந்த நாடுகளில் இருந்து அவர்களுடைய துணைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அப்படியான சந்தர்ப்பங்களின் போது இவர்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லாத பட்சத்தில் அல்லது குறைவான ஒரு வருமானம் பெறும் பட்சத்தில் இவர்களுடைய துணையை யூகேல வச்சிருக்க முடியாது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சட்டம் கிடையாது அப்படின்ற ஒரு விதமான குற்றச்சாட்டும் பிரித்தானிய அரசாங்கத்தின் மீது வைக்கப்படுவது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. 29 வயதான ஒரு பெண் சாரதி செலுத்திய வாகனத்தில் மோதுண்டதில் 15 வயதான ஒரு இளைஞன் பலியாகிய சம்பவம் ஹாம்ஷியார் பகுதியில பதிவாகி இருக்கிறது. குறிப்பிட்ட விபத்தின் போது பெண் சாரதி போதைப் பொருட்கள் உட்கொண்டிருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தின் பேர்ல இந்த விசாரணைகள் நடந்து வருகிறது. இந்த விசாரணைகளின் போது போதைப் பொருட்களை உட்கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டால் குறிப்பிட்ட சாரதிக்கு மிகப்பெரிய தண்டனை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹாம்ஷியா போலீசார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க. மிகவும் பனிக்காலமாக இருக்கும், அதிக மழை வீழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட 2024 கிறிஸ்துமஸின் போது 15 பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை இருக்கும். மக்கள் பயப்பட தேவையில்லை, கொண்டாடக்கூடிய ஒரு காலநிலையாக இந்த காலநிலை இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு மிகவும் சந்தோஷகரமான ஒரு செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இன்றைய நாளில் கூட பல இடங்கள்லையும் பிரித்தானியாவில் பனிப்பொழிவு ஏற்பட்டிருந்தது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள், கிறிஸ்துமஸ் மார்க்கெட் அல்லது கிறிஸ்துமஸ் களியாட்டங்களுக்கு இந்த காலநிலை ஒரு தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை பிரித்தானிய வாழ் மக்களுக்கு மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகள், தகவல்கள், சட்ட மாற்றங்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.